மே இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய வார பலன்களை பார்க்க போகிறோம். இந்த வாரம் ரொம்ப முக்கியமான அற்புதமான வாரம்னு சொல்லலாம். ஏன்னா மூன்று முக்கியமான சுப கிரகங்கள் ராஜகிரகத்தோடைய சேர்ந்து ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ஒரு தருணம். சூரியன், குரு, சுக்கிரன், அதுல ரெண்டு நட்சத்திரங்கள் சூரியனுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்திலேயே இரண்டு முக்கியமான சுப கிரகங்கள் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு யோகம். பல பேருக்கு நன்மைகள் நடக்கும். நிறைய இடங்கள்ல ஆட்சி மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படுறது. பண புழக்கம் தாராளமாக இருக்கும். பேசிக்கலாக பெண்களுக்கு இந்த வாரத்திலிருந்து கரெக்டாக ஒரு மாசத்துல உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்கணும்னு இருக்கோ அத்தனையும் நடக்க பெறக்கூடிய அற்புதமான வாரமாக இந்த வாரத்திலிருந்து ஆரம்பிக்க போறதுங்கிறது ஒரு நற்செய்தி. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்தை மூன்று பகுதிகளாக நம்ம டிவைட் பண்றோம். சந்திரனுடைய சஞ்சாரம்னு சொல்லக்கூடியது ரிஷபம், கன்னி, மகரத்துக்கு சந்திரன் வரும் பொழுது உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும். அதனால உங்க வாழ்க்கை இந்த வாரத்துல ஸ்பெசிஃபிக்காக சொன்னா இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஒன்னாம் தேதி வரை வேற லெவல் இருக்குங்கிறது தான் உண்மை. ஏன்னா பத்து பதினொன்றாம் பாவகம் அப்படிங்கிறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். பத்தாம் இடம் ஒரு ஜாதகத்தில் வலு பெற்றால் வாழ்க்கையில அவங்க அமைதியா பத்து நிமிஷம் கூட உட்கார முடியாது. அந்த அளவுக்கு வேலைகள்ல நிரந்தரமாக சுத்தி கொண்டே இருப்பார்கள். அது சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, படிப்புல இருந்து ஆரம்பிச்சு வேலை உத்தியோகத்துல வரைக்கும் அவங்க தான் டாப் கிளாஸ்ல நிற்பாங்க. அதுல என்னன்னா முக்கியமான சுபகிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், சூரியன். குருவுடைய ஒன்பதாம் பார்வைங்கிறது மகரத்துல சந்திரன் மேல விழுகிறதுங்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கிறது. இந்த வாரம் கண்டிப்பா நீங்க கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்கள், குழந்தை பிராப்தம், தம்பதியினர் விட்டு போயிருந்தீங்கன்னா ஒன்று சேருவது, தூரதேச பிரயாணம், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான வாரம். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக முப்பது ஒன்று இந்த இரண்டு நாட்களில் வேலை நிரந்தரத்தன்மை கொடுக்கும். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். எதிர்பாராத பலவிதமான நன்மைகள் நடக்க பெறக்கூடிய அற்புதமான காலப்பிரமாணத்தில் இந்த வாரம் முழுக்க முழுக்க இருக்கீங்கிறது தான் உண்மை. ஸோ சந்தோஷம் என்பது நூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம்ங்கிறது தொண்ணூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு வாரம் அனைத்துமே நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான வாரம் தான் சொல்லலாம். ஏன்னா லக்னத்திலேயே குரு, சுக்கிரன், சூரியன் ராஜ கிரகங்கள் ஜம்முன்னு உட்காந்துருக்கிறது. உங்க தலைப்பகுதிகளில் உட்காந்துருக்க மீனிங்ஸ் நீங்க தலைமையாக போறீங்க. உங்க தலைமையில பல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் தென்படுகிறது. என்னன்னா இது சொல்றது எல்லாமே எந்த டேட்ல நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுல நடந்து முடிந்து விடும். ஏன்னா பாக்யஸ்தானத்துல சந்திரன் வரும் பொழுது திருவோண நட்சத்திரத்தை கரெக்டாக கிராஸ் பண்ணும் பொழுது இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ரொம்ப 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 உங்க வாழ்க்கையில முக்கியமான ஒரு தருணம் நடக்கும். ஒரு சம்பவம் நடக்க போகிறது, which is very very positive. இந்த காலகட்டங்களில் பலவிதமான கடன்கள் நிவர்த்தியாகக்கூடிய பொன்னான வாரம்.
ஏன்னா இந்த சந்திரன் மேலே குரு பார்வை விடுகிறது, சூரியன் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறது, சுபகாரியங்கள், நல்ல காரியங்கள், ஆன்மீகம், பிரயாணம், குழந்தை பிராப்தம் எல்லாமே நடக்கும். ரெண்டாவது ஃபேமிலியில் வீட்டில் பெரியவங்களுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே அகல பெறக்கூடிய பொன்னான வாரம். சமயம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறது. Time is so caution to you. எப்பவுமே சந்தோஷமா இருக்க மாதிரி தான் இருக்கு. வேலை இல்லாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூன் ஒன்னாம் தேதி முதல் வேலை கிடைப்பதற்கான அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். நார்த்தெல்லாம் ஹனுமன் ஜெயந்தி கொண்டாடுறாங்க. அதனால இந்த வாரம் முழுக்க முழுக்க ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய பொன்னான தருணம். சந்தோஷங்கிறது நூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம் எண்பது சதவீதம், நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய அற்புதமான வாரம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்துல கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறதே இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ரெண்டு நாட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எட்டாம் இடத்துல சந்திரன் வருகிறார். பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. சந்திரனுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் கிடையாது. அது நல்ல காரியத்துக்காக சில மெயின்டெனன்ஸ்க்காக செலவு பண்ணலாம். எதிர்பாராத வரக்கூடிய செலவுகளுக்காக நீங்க கொஞ்சம் பணத்தை எடுத்து வைக்க வேண்டிய நிலைமை ஏற்படலாம். திடீர் செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த டேட்ல நீக்குள்ள பணம் கட்டினா உங்களுடைய கோல்டு வந்து ஜப்தாயிடும்னு சொல்லுவாங்க. அதுக்கு போய் பணம் கட்டிட்டு வர்றது இதெல்லாம் நல்ல விஷயம்தான். உங்களுடைய கோல்டு வெளியே போகாமல் நீங்கள் தற்காத்து கொள்வதுங்கிறது நல்ல விஷயம் தானே. ஆனால் உங்களுடைய லைஃப் வந்து சூப்பராக இருக்கக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா முப்பது ஒன்று இந்த ரெண்டு நாளில் உங்களுக்கு சூப்பரான டைமிங். அந்த ப்ரெஷர் டென்ஷன் எல்லாத்துலேருந்து நீங்கள் விடுபடக்கூடிய அற்புதமான தருணம் இந்த ஒரு வாரத்தில் நடக்கப்படுறது. ஸோ மிதுனத்துக்கு பார்க்கும் பொழுது யதார்த்தமாக நீங்கள் நடந்து கொள்றீர்கள் என்றால் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். பிளான் பண்ணீங்கன்னா அதில் போய் சிக்கி வைக்கும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. கொஞ்சம் உடல்நிலைகளில் அக்கறை காட்டக்கூடிய ஒரு தருணம் இந்த வாரம். ஸோ சந்தோஷங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னத்தை சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் பொன்னான வாரம்னே சொல்லலாம். ஏன்னா ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம் சந்திரத்துக்கு குரு பார்வை விடுகிறது. அதாவது குருவுக்கான ஸ்தான பலம் பெருசா கிடையாது, ஆனா பார்வை பலம்னு சொல்லுவோம். அஞ்சு ஏழு ஒன்பது கூடிய பாவகங்கள் மேல குரு பார்வை விடுக்கும் பொழுது இருக்கிறதுலேயே ஹையஸ்ட் ரேட்டட் லக் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாக்யஸ்தானத்துல குரு பார்வை விழுகிறது. அதுல கடகத்துக்கு பார்க்கும் பொழுது ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்து மேல குரு பார்வை விடுகிறதுனால கடக ராசியில் அது கடக லக்னத்தில் கூடிய நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். கேந்திரங்கள் திரிகோணங்கள்னு சொல்லுவோம். கேந்திரங்கள்ங்கிறது ஒன்று நாலு ஏழு பத்து, திரிகோணங்கள்ங்கிறது ஒன்று ஐந்து ஒன்பது கூடிய பாவகங்கள். கடகத்துக்கு இது ரெண்டுமே ஆக்டிவேட் ஆகுது. அற்புதமான காலப்பிரமாணம். எடுத்த காரியங்களில் வெற்றி, நினைச்ச காரியங்களில் வெற்றி, எல்லாருடன் நட்பு பாராட்டுவது, பிஸ்னஸ் அபிவிருத்தி அடையிறது, பத்து பேர் உங்களை மதிக்கிற மாதிரி நடந்து கொள்வது. இந்த லாஸ்ட் ரெண்டு நாள் மட்டும் கவனமாக இருக்கணும். முப்பதாம் தேதி ஒன்றாம் தேதி இது மட்டும் கொஞ்சம் கவனம் காக்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்கணும். என்ன, எதிர்பாராத நட்பின் மூலியமா சின்ன சின்ன சங்கடங்கள் வருவது, இது மட்டும்தான் தவிர வேற எந்த பாதிப்பும் கிடையாது. கடகத்துக்கு அற்புதமான காலப்பிரமாணம். சந்தோஷமா இருப்பீங்க, எந்த ஒரு மன பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது, இருக்கவே இருக்காதுன்னே சொல்லலாம்.
சந்தோஷம் நூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு, அற்புதமான வழிபாடா இருக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடிய ருணம் ரோகம் சத்ரு விஜயம்னு கூட சொல்லலாம். ஒருத்தரை ஜெயிக்கணும்னா அதுக்கு ஆறு பதினொன்று கூடிய பாவகங்கள் நன்னா கோஆப்ரேட் பண்ணுதுன்னா, அந்த ஒரு ஜாதகம் நன்னா இருந்ததுன்னா பொதுவாகவே ரொம்ப அற்புதமான கலாப்பிரமாணம். நீங்கள் பாருங்க, அரசியல்வாதிகள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்று கூடிய பாவகங்கள் பயங்கரமான வெற்றியை கொடுக்கும். அவங்க மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் அத்துணை பேருமே நாடாளக்கூடிய அரசாளக்கூடிய தன்மை இருக்கும். சிம்மத்தில் பிறந்த பாதி பேருக்கு அப்படிதான் இருக்கும், அதில் மாற்றமே கிடையாது. அதில் இதே ஆறாம் இடத்துல இப்போ சந்திரன் வந்து நிற்கிறார். சந்திரங்கிறது வயிற்றுக்கு காரகன், சனியுடைய வீடு. குரு பார்வை விடுகிறதுனால நல்ல காரியங்கள் சுப காரியங்களுக்காக கடனை நிவர்த்தி செய்யக்கூடிய நாள் இந்த வாரம் முழுக்க. அதாவது என்னன்னா, கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா ஹோம் லோன் க்ளோஸ் பண்ணலாம். வண்டி வாகனங்களுக்காக நீங்கள் லோன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த லோனை க்ளோஸ் பண்ணலாம். ரொம்ப முக்கியமான சுமை அப்படிங்கிறது தீரும். உடம்புல நோய் விடாமல் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கு, பணம் ஃபுல்லாக நோய்க்கே போயின்னு இருக்கு, மருத்துவத்துக்கே போயின்னு இருக்கு, சண்டைக்கே போயிட்டு இருக்குன்னா அதெல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும். எப்போ செட்டில் ஆகும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது முப்பது ஒன்று இந்த மூன்று தேதிகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமான வாரம்னு சொல்லலாம். இதனால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், நிறைய பேருக்கு லாபங்கள் கொடுக்கும். புது பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க, நட்பின் மூலியமாக ஒரு நல்ல விஷயம், உங்களோட ஃப்ரெண்டு மூலியமாக ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அற்புதமான வாரமாக இருக்கப்படுது. ஏன்னா ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது லக்னத்துக்கு சம சப்தமம். ஏழு பதினொன்று கூடிய பாவகங்கள் கரெக்ட் ஆகும் பொழுது நீங்கள் எப்பவுமே ஒத்துரா இருக்க மாட்டீங்க. உங்கள் பின்னாடி நாலு பேர் பின்னாடி இருப்பாங்க. பாஷா அப்படிங்கிற மாதிரி மாணிக் பாஷா மாதிரி நாலு பேர் பின்னாடியே சுற்றுவாங்க. அது சிம்மத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இயல்பாகவே உங்களை நோக்கி பல பேர் வந்துன்னு தான் இருப்பாங்க. You are a magnet. அதனால் அற்புதமான வாரமாக இந்த வாரம் முழுக்க முழுக்க இருக்கப்படுது. சந்தோஷம் அப்படிங்கிறது தொண்ணூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது நூறு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்துல ஹஸ்த நட்சத்திரத்துல கேது கிராஸ் ஆயின்னு இருக்காங்க. நிறைய பேருக்கு இந்த மன அவதி, டென்ஷன், ப்ரெஷர் இது எல்லாமே ஓரளவுக்கு குறைஞ்சுன்னு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா குரு பார்வை விழுகிறதுனால உங்களுடைய சூக்ஷமம், உங்களுடைய அறிவுங்கிறது தெய்வத்தை நோக்கி ஆன்மீகத்தை நோக்கி ஒரு பயணம் போயின்னு இருக்கு. புது கோர்ஸ் எடுத்து படிக்கிறது, ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது. அதாவது ஒரு மாதத்துக்கு முன்னாடி கம்பேர் பண்ணும்பொழுது இப்போ நீங்கள் எவ்வளவோ பரவாயில்லன்னு சொல்லலாம். ஐந்தாம் பார்வை விழுகும் பொழுதே இந்த அளவுக்கு நல்லது நடக்குன்னா அதோடைய ஒன்பதாம் பார்வை கரெக்டாக பார்த்தீங்கன்னா மகரத்தில் வருகிறது குருவுடைய பார்வை. மகரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பஞ்சமஸ்தானம். பூர்வ ஜென்மத்தில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய அனைத்து விதமான புண்ணியங்களும் வந்து டெபாசிட் ஆகக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானம். அந்த பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் திருவோணத்தை கிராஸ் ஆகும் பொழுது உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படும், குழந்தை பிராப்தம் ஏற்படும், தெய்வ அனுகூலம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நிறைய பேருக்கு உடம்பு ஆரோக்கியம் பிரம்மாண்டமா இருக்கும். எல்லாத்தையுமே நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அந்த இடத்தில் நீங்கள் சோபிக்கக்கூடிய யசஸ்வின்னு சொல்லுவோம், தனியாக தெரியக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம்.
உங்களுடைய லைஃப் வந்து இந்த வாரம் சூப்பராக இருக்கப்படுது. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும்பொழுது இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மூன்று நாட்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். காலபுருஷனுக்கு பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சனியை சந்திரன் கிராஸ் ஆகும்பொழுது ஒரு நட்பின் மூலியமாக அன்பு தொந்தரவுகள் ஏற்படும். அதை மட்டும் பார்த்துங்க. அவசரப்பட்டு பணத்தை லூஸ் பண்ணக்கூடாது. அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். சண்டைகள் சத்துருவுக்குள்ளே போகாமல் இருந்தால் போகிறோம், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். சந்தோஷம் அப்படிங்கிறது எண்பது சதவீதம் பொருளாதார ஏற்றம். வெற்றி அப்படின்னு சொன்னோன்னா அது மற்றவங்களை ஜெயிக்கிறது தானே. அது உங்களுக்கு ஜூன் ஒன்றாம் தேதி நடக்கும். அது பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் நன்றாக இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உண்மையாகவே இந்த வாரம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாரமாகவே எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் நாலாம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம்னு சொல்லுவோம். அது மட்டும் கிடையாது, நாலாம் இடம்னா ஒரு மனிதனுடைய சுய ஒழுக்கத்தை காட்டக்கூடிய பாவகமும் நாலாம் பாவகம் தான். நாலு எட்டு பன்னிரெண்டு கூடிய பாவகங்கள் வந்து மறைவு ஸ்தானம். எட்டு பன்னிரெண்டு ரொம்ப மோசம். அதில் எட்டாம் இடம் கேட்கவே வேண்டியதில்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் இவன் வந்து மோசமான ஆள்றாவன் அப்படிங்கிற மாதிரி முத்திரை கொடுத்த மாதிரி நிறைய விஷயங்கள் எட்டாம் இடம் வலு பெறும் பொழுது இருக்கும். ஆனால் நாலாம் இடம் அதுக்கு கம்மி கிடையாது. அதில் சந்திரன் போய் உட்காரும் பொழுது மனசு வந்து ஒருநிலைப்படையாமல் ஒரே அலை பாஞ்சுன்னு இருக்கும். அது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது. இன்னொன்று குரு பார்வை அந்த சந்திரன் மேலே வருகிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு வேலைக்காக போகிறது, ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷத்திற்கு போகிறது, கேளிக்கைகளுக்கு அதிகமான ஈடுபாடு இதெல்லாம் வரும். ஆனால் நீங்கள் எப்படி கன்வெர்ட் பண்ணால் அந்த குரு பார்வை வந்து சந்திரன் மேலே விழுகிறதுனால கோவில் குளங்களுக்கு சென்று வரலாம். ஆஞ்சநேயருடைய ஸ்லோகங்கள் சொல்றதுனால உங்கள் வீட்டில் பணப்பற்றாக்குறை தீரக்கூடிய அற்புதமான காலப்பிரமாணம். இந்த ஒரு காலகட்டங்களில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், அதில் டவுட்டே கிடையாது. உங்களுடைய மன அமைதி, திருப்தி, சந்தோஷம், எல்லா விதமான பாக்கியங்களும் முப்பது ஒன்று, அதாவது முப்பதாம் தேதியும் ஒன்றாம் தேதியும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா பஞ்சம ஸ்தானத்துல சனி சந்திரன் சேருவதுங்கிறது பணப்புழக்கம், சந்தோஷம், கேளிக்கைகள், சந்தோஷமான விஷயங்கள், நண்பர்கள் எல்லாருனாலையும் நல்லதுன்னா நடக்குமே, கெட்டது நடக்காது. ஸோ அற்புதமான வாரமாக இருக்கப்படுது. முதல் இரண்டு நாட்கள் மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி மனசு அவதி, மனசுல டென்ஷன், ஒரு கோபம், தேவையில்லாத பிரச்சனைக்குள்ள நம்ம உள்ள போறோமே, இந்த மாதிரிலாம் ஒரு சூழ்நிலை தேவையா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் உருவாகும். பட் பொறுமையா இருந்தீங்கன்னா இந்த வாரத்தோட இறுதி பகுதி உங்களாகும். சந்தோஷம் அப்படிங்கிறது எண்பது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய வாரம்னே சொல்லலாம். அதுல சந்திரன் போய் கரெக்டாக அவங்களுடைய நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல கனெக்ட் ஆகிறது. அந்த காலகட்டங்களில் பொதுவாகவே உடம்பு கவனமா இருக்கணும். வீட்டில் பெரியவங்க மருந்து மாத்திரையை கரெக்டாக யூஸ் பண்ணணும். ஆனால் ரொம்ப முக்கியமாக வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அதுல அப்ரூவல் மாதிரி விஷயங்கள், நான்கு பேர் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில்கள்லாம் வெற்றி பெறக்கூடிய அருமையான ஒரு வாரம். ரொம்ப முக்கியமாக மாணவ மாணவிகளுக்கும் பெண்களுக்கும் அபாரமாக இருக்கக்கூடிய வாரம் விருச்சிகத்திற்கு. சந்தோஷம் தொண்ணூறு சதவீதம், பொருளாதார ஏற்றம் எண்பது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான பண வரவுகள், குடும்பத்தில் அண்டர்ஸ்டாண்டிங், குறைபாடுகள் எல்லாமே நீங்க பெறக்கூடிய அற்புதமான வாரம். ஏன்னா சந்திரன் வந்து இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானம், அதாவது தன தானியாதிபதிங்கக்கூடிய சந்திரன் போய் இரண்டாம் இடத்துல உட்கார்றது, குரு பார்வையில் உட்கார்ந்து இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு சரியான யோகத்தை கொடுக்கறது. குடும்பத்தில் தேவையான பண வரவுகள் வந்து சேரும். வீடு சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட, பணப்புழக்கம் சம்பந்தப்பட்ட, கோல்டு சம்பந்தப்பட்ட, ஜுவல்லரி சம்பந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் நிவர்த்தியை கொடுக்கும். குடும்பத்துல பெண்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய பொன்னான வாரம்னு சொல்லலாம். ஒரு நிமிஷத்துக்கு ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் வரும். மனசு ஒரு குரங்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அது எது வேணும் எது வேணாங்கிறது நீங்க தான் டிசைட் பண்ணணும். தனுசு ராசி நண்பர்கள் ரொம்ப முக்கியமா இந்த ஒரு வாரம் வந்து லலிதாம்பிகா தேவியை வழிபாடு பண்ணணும். முடிஞ்சா பெண்கள் குங்கும அர்ச்சனை பண்ணணும். அந்த லலிதாம்பிகா தேவிக்கு குங்கும அர்ச்சனை பண்ணி நீங்க உங்களுடைய நெத்தியில வச்சுக்கிறது சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படாம நல்லா இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமா இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எண்பது, பொருளாதார ஏற்றம் பக்கம் பொழுது எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லலிதாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உண்மையாகவே சந்தோஷத்தை மிக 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 அதிகமாக சுவைக்கக்கூடிய ஒரு வாரம்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுங்கிறது சுவைக்கு காரகத்துவம். ஒரு வீட்டில் நல்ல காரியம் நடக்குன்னா அந்த நாளில் நடக்கணும்னா அது சந்திரனுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஓடும் பொழுது பார்த்தீங்கன்னா பட்டு பட்டு நடக்கும். நீங்கள் பாருங்க, இந்த வருஷத்தோடைய டோட்டல் முகூர்த்தங்கள்ல ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் தான் அதிகமாக இருக்கும். அந்த நாள் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சுபிக்ஷத்தை கொடுக்கக்கூடிய நாள். அது இந்த வாரம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்கள் வீட்டில் குவா குவா சத்தம் கேட்கும், கெட்டி மேளம் சத்தம் கேட்கும், ஒன்று சேரக்கூடிய பாக்கியம், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பொதுவாகவே வேலை வேலை வேலைன்னு கஷ்டப்படுப்பீங்க. சில பேர் வேலை இழந்திருப்பீங்க. அத்துணை பேருக்குமே இந்த ஒரு வாரம் கரெக்டாக முப்பது ஒன்றாம் தேதிக்குள்ள வேலை நிரந்தரமாயிடும், பர்மனெண்ட். அதனால எந்த விதமான பயம் தேவையில்லை, கலக்கம் தேவையில்லை. நினைத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரம். சந்தோஷம் அப்படிங்கிறது ஆண்களுக்கும் வயோதிக தோற்றம் கொண்ட நபர்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப அற்புதமா இருக்கு. சந்தோஷம் தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிரந்தரமாக ஒரு விஷயத்துல நீங்க இயங்கிட்டே இருக்கீங்க, ஏதாவது ஒன்று ஜெயிக்கணும், இது பண்ணணும்னு உட்காந்துருக்கீங்க. உங்க லக்னத்தை உங்க ராசியை சனி கடந்துட்டு இருக்கு. பூர்வ புரோஷ்ட பதா நட்சத்திரம்னு சொல்லுவோம். அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தை கரெக்டாக கிராஸ் ஆகி வெளியே போயின்னு இருக்கு. அதனால நிறைய நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், படிப்பு, குழந்தைக்காக ஆடம்பரமான விஷயங்களுக்கு செலவு பண்ணாம நல்ல விஷயத்துக்கு, தர்மமான விஷயத்துக்கு செலவு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லலாம். So basically your time so good. உங்களுக்கு கஷ்டகாலம் முடிஞ்சது, கும்பத்துக்கு பிரச்சனையே முடிஞ்சுது. ஏன்னா ரொம்ப மோசமான நட்சத்திரங்கள்ல சதய நட்சத்திரம் சனி கிராஸ் ஆகும் பொழுது ரொம்ப அதிகமான வலி வேதனைகள் கொடுத்துருக்கும். It's all over.
இப்போ டைம் ரொம்ப நல்லா இருக்குது. கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா பலவிதமான சக்ஸஸ் கொடுக்கும். முதல் நான்கு நாட்கள் கொஞ்சம் விரயங்கள் கொடுக்கும், நிறைய அலைச்சல்கள் கொடுக்கும், ஆனால் பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் எழுபத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுவர்ணபுரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் நான்கு நாட்களுக்காக தான் எவ்வளோ நாளாக நான் காத்துன்னு இருக்கேன் sir, I was awaiting this period அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த முதல் நான்கு நாட்கள் வேற லெவலில் இருக்கு. ஏன்னா லாபஸ்தானம் பதினோராம் இடம் சரியான ஆக்டிவ்ல இருக்கு. நினைத்த காரியங்கள் எல்லாமே சக்சஸ் கொடுக்கும். நண்பர்களால் வெற்றி, பெரிய பெரிய பதவிகள், பெரிய பெரிய சர்டிஃபிகேட்டு, தீசிஸு, பெரிய விஷயங்கள்லாம் சர்வ சாதாரணமாக நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரம். இன்னொன்று, அந்த பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை விழுகிறதுனால உங்களுக்கு முட்டி வலி, கால் வலி, நட்பின் மூலியமான அவமானங்கள், போட்ட பண நஷ்டம், இதெல்லாமே முடியக்கூடிய, திரும்பி வரக்கூடிய அற்புதமான ஒரு வாரம்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலி சந்தோஷம் நிறையா இருக்குது, கோவப்படாமல் இருக்கணும். ஏன்னா லக்னத்தில் புதனுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரத்தில் ராகு செவ்வாய் சேர்ந்து இருக்கிறதுனால சில கோபதாபங்கள் ஏற்படும். எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், நரம்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தலைவலி வேதனைகள், இதெல்லாம் ஆல்ரெடி வந்துட்டுருந்தா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதனால கோவப்பட்டு வீட்டில் வேற மாதிரிலாம் பேசக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டா போதும், நினைச்சது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான வாரம்னே சொல்லலாம். ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மே இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். அதில் ரொம்ப முக்கியமாக மே இருபத்தி ஆறாம் தேதி பிறந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு வயது வரைக்கும் நீங்கள் படாத பாடுபட்டு தான் மேலே வருவீங்க. ஒருவேளை முப்பத்தி ரெண்டுக்கு முன்னாடி இருந்தீங்கன்னா நீங்கள் நிறைய அனுபவத்தினால் பல விஷயங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமைகள் இருக்கீங்க. ஆனால் இந்த வருஷம் அதற்கான விடிவு காலம் பிறந்து விட்டது. ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சுதந்திர தினம் இந்தியா கிடையாது, உங்களுக்கு தான் சுதந்திரம். உங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் டே எப்போன்னா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் வசந்த காலம் தான் சொல்லலாம். நிறைய பேர் ஒரு டூ வீலர் கூட வாங்க முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு டூ வீலர் கண்டிப்பாக வந்து சேரும். அதனால் உங்களுக்கு மன மகிழ்ச்சி இருக்கும். நிறைய பேருக்கு நீங்கள் நினைச்ச காரியங்கள் கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு வருடம்னு சொல்லலாம். ஏன்னா ராகு செவ்வாய் கலந்து கிராஸ் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி டென்ஷன் ப்ரெஷர்லாம் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். ஆனால் லைஃப்பில் ஜெயிக்கக்கூடிய மனிதர்கள் இருபத்தி ஆறாம் தேதி பிறந்த நபர்கள் வந்து அசுர சாதனைன்னு சொல்லுவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டைரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பிறந்திருப்பாங்க. அந்த சங்கர் டைரக்டர் ஆகட்டும், விக்ரம் பட நடிகர் ஆகட்டும், ஹிட்லர் ஆகட்டும், எந்த மாதிரி ஆங்கிளில் எப்படி எப்படி கனெக்ட் ஆகுதுன்னே தெரியாது. ஆனால் அவங்கெல்லாம் பிரபலங்களாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் வாழ்க்கையில் இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வருடமாக இருக்க போகிறது. மே இருபத்தி ஏழாம் தேதி பிறந்த நபர்களுக்கு வெளிநாடு பிரயாணங்கள்ல தடைகள் ஏற்பட்டுருக்கும். அந்த வெளிநாடு பிரயாணங்கள் இருக்கக்கூடிய தடைகள். ரெண்டாவது, வாழ்க்கையில ஒன்று சேர முடியாத ஒரு பாக்கியம், சந்தோஷமே இல்லாத நிலைமை, எது நம்ம சொல்றோமோ அது ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல தப்பாகவே புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமைகள், இது எல்லாமே தீரும் இந்த ஒரு வருடம். கரெக்டாக ஜூன் பன்னெண்டாம் தேதியிலேருந்து உங்கள் லைஃப் மாறும். ஜூன் பன்னெண்டு கரெக்டாக ஒரு மாதம் கூட கிடையாது. ஆனால் இந்நாள் வரை நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கான ஒரு நல்ல ஒரு பலித்தம், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு மாற்றம் கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு காலப்பிரமாணம். அதுலேயும் விவசாயிகளுக்கு அற்புதமாக இருக்கும்.
நிறைய விஷயங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க கவர்மெண்ட்டுக்கு, அதெல்லாம் உங்களுக்கு கையில் கிடைக்காம இருந்திருக்கும். எல்லாமே மாறும், வெயிட் பண்ணால் போகிறோம். ஜூன் பன்னெண்டுக்கு அப்புறம் உங்கள் லைஃப் மாறக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணத்தில் நீங்கள் இருக்கீங்க. மே இருபத்தி எட்டாம் தேதி பிறந்த நபர்களுக்கு அரசாங்கம், அரசியல், கவர்மெண்ட்டு, அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய அதிருப்தி அப்படின்னு சொல்லுவோம், திருப்தியற்ற நிலை அகலக்கூடிய அற்புதமான வருடம். ரெண்டாவது, ஆண் குழந்தை இல்லை சார், எனக்கு வந்து ரெண்டு பொன் குழந்தை, ஒரு ஆண் குழந்தைக்கு ட்ரை பண்ணுறேன் சார், ஆனால் அந்த குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறோம், எனக்குன்னு ஒரு வாரிசு வேண்டாமா அப்படின்னு நிறையா பேர் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த வருடம் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் நவம்பரில் அதற்கான சூச்சனைகள் தென்படுகிறது. அற்புதமான வருடமாக இருக்கப்படுது. நிறைய பேர் பெரிய ஒரு கடனை க்ளோஸ் பண்ணக்கூடிய வருடமாக இருக்கப்படுது. மே இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்த நபர்களுக்கு முதல் விஷயம் இடமாற்றம் ஏற்படும். பூர்வீக இடத்துலயே இருக்கேன் சார், எங்கள் அப்பா தாத்தா கட்டின வீட்லேயே இருக்கேன் சார், மூணு தலைமுறையாக இங்கே தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் பெருசாக அதில் சோபிக்கலை, பெருசாக நாங்களாம் மேலே வரல, பெருசாக நான் குரோ ஆகலை. ஏதாவது கொஞ்சமாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றம் கொடுத்தா ஒருவேளை நான் என்னுடைய வாழ்க்கையில் ஓரளவுக்கு மேலே வருவணும் அப்படிங்கக்கூடிய நிலைமைகளில் கேட்டுன்றக்கூடிய கேள்விக்கான பதில் கண்டிப்பாக இரண்டு மாதங்களில் உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். தனப்பிராப்தம்ங்கிறது கிடையாது, வந்தால் எப்படி செலவாகிறதுனே தெரியாது. செலவுகள் அப்படிங்கிறது ரொம்ப போயிட்டே இருக்கு, ஒரு லெவலுக்கு கண்ட்ரோல் பண்ணவே முடியல, கொஞ்சம் கூட சேமிப்புங்கிற கான்செப்டே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களில் எல்லாமே கண்ட்ரோலுக்கு வரக்கூடிய சேமிக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் வருது. ரொம்ப முக்கியமாக இந்த வருடத்துல பெண்கள் கண்டிப்பாக நகையை சேர்த்தக்கூடிய அற்புதமான ஒரு வருடமா இருக்கப்படுது. மே முப்பதாம் தேதி பிறந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது இந்த வருடத்தில் நூறு சதவீதம் இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா போன வருஷம் வரைக்கும் எந்த விஷயத்தை நீங்க செஞ்சாலும் ஒன்றுக்கு இரண்டு முறை மூன்று முறை போராட்டம் அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக பெட்ஷீட் மாதிரி போத்திண்டு படுத்துட்டு இருப்பீங்க. ஆனா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா போராட்டம் கிடையாது, தெய்வ அனுகிரகம் நிரந்தரமாக இருக்கிறது. வீட்டில் பெரியவங்க அத்தனை பேரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல வரக்கூடிய அப்ளிகேஷன் ஆகட்டும், சர்டிஃபிகேட் ஆகட்டும், இதெல்லாம் வராமல் நின்று போயிருக்கும். அது எல்லாமே நடக்கும். ஒன்றரை மாசத்துல உங்களுக்கு டைம் பேசிக்கலாக நல்லா இருக்குது. அது மெயினாக ஜூலை மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. எப்போ சூரியன் கரெக்டாக சிம்மத்துக்கு கனெக்ட் ஆகிறதோ அந்த டேட்லேருந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ பேசிக்கலி சூப்பரான டைம் பீரியட் உங்களுக்கு ஓடின்னு இருக்குன்னு சொன்னால் நிறைய பேருக்கு மன வாழ்க்கை அமையும். முப்பத்தஞ்சு வயசு ஆச்சு சார், கல்யாணமாக கஷ்டப்படுறோம் சார்னு சொல்லக்கூடிய அத்துணை பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் ஆகும், தைரியமாக இருக்கலாம். மே முப்பத்தி ஒன்றாம் தேதி பிறந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு பாடம் தலைக்கு ஏறாது சார். அதாவது மாணவ மாணவிகளுக்கு நான் சொல்கிறேன், என்ன படித்தாலும் நிறைய கன்ஃபியூஷன் தான். நான் ஒன்று படிக்க எழுதுறதுக்கு சம்மந்தம் கிடையாது, நான் எழுதும்போது தப்பாக போகுது, படிக்கும்பொழுது நன்னா படிக்கிறேன், அந்த மறதியினால் என்னால் எழுத முடியல, அந்த டைமுக்கு போகும்பொழுது கன்ஃபியூஸ் ஆகிடுறேன், அந்த இடத்த பார்த்தோன்னா பயமாக இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் நிறைய நிவர்த்தியை கொடுக்கும். சக்ஸஸ் அப்படிங்கிறது எக்ஸாம்ஸில் நடக்கும். அற்புதமான ஒரு காலப்புறமான இந்த வருடம் நிறைய பேருக்கு ஸ்கூல் ஆரம்பிக்கிறது, காலேஜ் ஆரம்பிக்கிறது, ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுக்கு வீடு இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல வீடு அமைய பெறக்கூடிய அற்புதமான ஒரு ஆண்டு. ஜூன் ஒன்றாம் தேதி பிறந்த நபர்களுக்கு வாழ்க்கையில் எப்பவுமே ரொமான்ஸ் தான். எப்பவுமே நான் சந்தோஷமா இருக்கணும் சார், எனக்குன்னு பார்த்து கல்யாணமே ஆகலை சார், எத்தனை முறை ட்ரை பண்ணால் லவ் ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஜூன் ஒன்றாம் தேதி பிறந்த நபர்களுக்கு நூறு சதவீதம் லவ் கன்ஃபார்ம் ஆகும்.
I love you அப்படின்னு ப்ரப்போஸ் பண்ணுவீங்க, இது நடக்கும். இன்னொன்று, தர்மத்துக்கு மீறாம நடக்கும். உங்க வீட்டில் பெரியவங்களுக்கு உட்பட்டு, அதாவது அந்த தர்மம் அப்படிங்கிறது என்னன்னா உங்க பெரியவங்களுடைய மனசு கோணாமல் நடந்து கொள்ளக்கூடிய அற்புதமான வருடம். நிறைய பெண்களுக்கு இந்த ஒரு காலகட்டங்கள்ல இருக்கக்கூடியது மாதவிடாய் கோளாறு, ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அதாவது இயற்கைக்கு எதிராகவே நிறையா விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். அதெல்லாம் இப்போ ஓரளவுக்கு சரி செய்யக்கூடிய, உடம்பு ஓரளவுக்கு சீராகக்கூடிய அருமையான ஆண்டுன்னு சொன்னால் நிறைய மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். கருத்து வேறுபாடுகள் அகலக்கூடிய அற்புதமான ஒரு வருடமாக ஜூன் ஒன்றாம் தேதி பிறந்த நபர்களுக்கு இருக்க போகிறது. மெயினாக அது ஆகஸ்ட்க்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அனைவருக்கும் இந்த வாரம் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.